தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
உலகில் ஏற்பட்ட மிகப்பெரிய அணு விபத்துகளில் ஒன்றாக கருதப்படும் செர்னோபில் அணு கசிவின் தாக்கம் இன்னும் முடிவடையவில்லை. Ukraine செர்னோபில் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அணு கசிவு ஏற்பட்டது. அந்த பேரழிவில் பலர் உயிரிழந்ததுடன் மக்கள் அந்த பகுதியை விட்டு வெளியேறினர். மனிதர்கள் இல்லாததால் அது வனப்பகுதியாக மாறி விலங்குகள் சுதந்திரமாக சுற்றித் திரிய தொடங்கின. அப்போது மக்கள் வளர்ந்த நாய்களும் அங்குள்ள அப்போது மக்கள் வளர்த்த நாய்களும் அங்குள்ள சூழலுக்கு தங்களை சீரமைத்து தலைமுறையாக வாழ்ந்து வருகின்றன. இந்த சூழலில் இப்போது அந்த நாய்களில் சிலவற்றின் முடிகள் திடீரென நீல நிறமாக மாறியுள்ளது என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டாக் ஆஃப் செர்னோபி என்ற அமைப்பு அப்பகுதியில் வாழும் நாய்களுக்கு உணவு மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்கி வருகிறது. அந்த அமைப்பின் மருத்துவர்கள் சமீபத்தில் நாய்களுக்கு கருத்தடை மற்றும் பரிசோதனை மேற்கொண்ட போது மூன்று நாய்களின் முடிகள் பிரகாசமான நீல நிறத்தில் மாறியிருப்பதை கண்டறிந்துள்ளனர். நாய்கள் ஏதோ புதிய வேதிப்பொருளுடன் தொடர்பு கொண்டிருக்கலாம் என்றும் அதுவே நிறமாற்றத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் அவர்கள் சந்தேகிக்கின்றனர். இதற்காக நாய்களின் முடி, தோல் மற்றும் இரத்த மாதிரிகளை சேகரித்து ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. அந்த பதினெட்டு சதுர மைல் தடை பகுதிக்குள் சுமார் எழுநூறு நாய்கள் வாழ்கின்றன. அவற்றில் காணப்படும் இந்த நீல நிறம் அணு கசிவின் நீண்டகால விளைவாக இருக்கலாம் என்றும், இருப்பினும் அவை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பது ஆச்சரியமாகும் என்றும் டாக் ஆஃப் செர்னோபி அமைப்பு தெரிவித்துள்ளது.